கோயில் prasadam, வெண்பொங்கல், அப்புறம் லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் பொங்கல், சாக்லேட் தந்தாங்க. சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் prasadam பாருங்கள். லெமன் சாதம், அப்புறம் புளி சாதம், வெண்பொங்கல், பொங்கல், சாக்லேட்லாம் தந்திருக்காங்க பாருங்கள்.
வேணாம்.
முத பொங்கல் சாப்பிடலாம்.
அதான் பொண்ணு சாப்பிடலாம்.
சூப்பர். சாரி, இது புளி சாதம் இல்லை, தக்காளி சாதம். செம்ம. லெமன், வெண்பொங்கல், முந்திரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கோயில் prasadam யாராவது வாங்கி சாப்பிட்றீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் எனக்கு தான் பிடிக்கும்.
பொங்கல் எடுத்து தக்காளி சாப்பாடு எடுத்து சூப்பராக இருக்குது.